பிரியமானவர்களே, இன்றைக்கு நாம செய்ய வேண்டிய ஜெபம், கர்த்தாவே சொல்லும் அடியேன் கேட்கிறேன் என்று சொல்ல அழைக்கப்பட்டவர்களாய் இருக்கிறோம். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இன்றைக்கு நாம் அன்னாளின் மகனாகிய சாமுவேலின் ஜெபத்தை பார்க்க இருக்கின்றோம். ஜெபத்திலே பிறந்தவர், ஜெபத்திலே வளர்ந்தவர், ஞான திருஷ்டிகன் என்று சொல்லி அழைக்கப்பட்டவர். அப்படின்னா என்னங்க ஞான திருஷ்டிகன் என்று சொல்லி பார்க்கும்பொழுது, இறைவனுடைய வாக்கை மக்களுக்கு சொல்லக்கூடியவர். அப்போ இது ஒன் வே கம்யூனிகேஷன் இல்ல prayer, it's a two way communication என்பதை இன்றைக்கு கற்றுக் கொடுக்கின்றார். நாம ஜெபிக்கும் பொழுது ஜெபத்திலே நாம பாட்டுக்கு பேசிட்டு இருப்போம். ஆனா கர்த்தர் நமக்கு சில நேரங்களிலே பதிலை அளிப்பார். எப்படி பதிலளிப்பார் என்று பார்க்கும் பொழுது, சில நேரங்களிலே ஒரு காரியத்தை குறித்து நீங்கள் ஜெபிக்கும் பொழுது சிந்தையிலே சில காரியங்களை ஆண்டவர் கொண்டு வருவார். அது அதற்கான தீர்வாக காட்டுவார். சில நேரத்திலே முழுவதுமாய் நீங்கள் தியானித்து ஜெபித்த பிறகு சைலண்டா அடுத்து வேதாகமத்தை நீங்கள் படிக்கும் பொழுது இதிலிருந்து வார்த்தையிலிருந்து ஆண்டவர் உங்களோடு கூட பேசி பயப்படாதே என்று சொல்லி உங்களை தேற்றுகின்றவராயிருக்கிறார். அப்படிதான் சிறிய பையனாக இருக்கும் பொழுது சாமுவேல் அங்கே ஏலியினிடத்திலே அவன் எங்க படுத்திருக்கிறான் தெரியுங்களா? கர்த்தருடைய பெட்டிக்கு பக்கத்துல படுத்து உறங்குகின்றான். அவன் படுத்து இருக்கிறது கூட கர்த்தர் பக்கத்துல படுத்திருக்கிறது போல படுத்திருக்கின்றான். அந்த பெட்டிக்கு பக்கத்துல கர்த்தர் வந்து சாமுவேலை அழைக்கிறார். சாமுவேலே, சாமுவேலே என்று சொல்லுகிறார். உடனே ஓடி போய் ஏலி தாத்தா தான் நம்மளை கூப்பிடுறாருன்னு சொல்லி அவரிடத்திலே போய் கேட்கின்றார். ஒரு முறை அல்ல, இரண்டு முறை அல்ல, மூன்று முறை ஓடி போய் கேட்கும் போது மூன்றாவது முறை ஏலி சொல்லுகிறார், உணர்ந்து கொள்ளுகிறார். அப்போ அவர் சொல்லி கொடுக்கிறார், கர்த்தாவே சொல்லும் அடியேன் கேட்கிறேன் என்று சொல்லு, பதிலை சொல்லு என்று சொல்லுகிறார். அப்போ பாருங்க, அந்த வசனத்தை பார்ப்போம். 1 சாமுவேல் 3வது அதிகாரம் 9-10 வசனங்களிலே சாமுவேலை நோக்கி, நீ போய் படுத்துக்கொள், உன்னை கூப்பிட்டால் அப்பொழுது நீ கர்த்தாவே சொல்லும் அடியேன் கேட்கிறேன் என்று சொல் என்றான். சாமுவேல் போய் தன்னுடைய ஸ்தானத்திலே படுத்துக் கொண்டான். 10வது வசனத்திலே, அப்பொழுது கர்த்தர் வந்து நின்று முன் போல நான்காவது முறையாக சாமுவேலே சாமுவேலே என்று கூப்பிட்டார். அதற்கு சாமுவேல், சொல்லும் அடியேன் கேட்கிறேன் என்றான்.
பிரியமானவர்களே, இன்றைக்கு நாம செய்ய வேண்டிய ஜெபம், கர்த்தாவே சொல்லும் அடியேன் கேட்கிறேன் என்று சொல்ல அழைக்கப்பட்டவர்களாய் இருக்கிறோம். ரொம்ப சிறிய ஒரு வாக்கியம், ஆனா பெரிய ஒரு ஆழத்தை நமக்கு காண்பிக்கின்றது. சொல்லும் கர்த்தாவே, உம்முடைய சித்தத்தை சொல்லும், உம்முடைய வழியை எனக்கு சொல்லும், எனக்கு காண்பியும் என்று சொல்லும் பொழுது பெரிய காரியங்கள், பெரிய திட்டங்களை கர்த்தர் நம்மிடத்திலே பேசுகிறவராயிருக்கிறார். நம்மோடு கூட பேசுகிற தேவன் தான் நம்முடைய தேவனாக இருக்கின்றார். அந்த அடுத்த வசனங்களை பார்க்கும்பொழுது ஏலி குடும்பத்தை ஆண்டவர் சங்கரிக்க போகிறதை குறித்து அங்கே சொல்லப்படுகின்றதை நாம் காண முடியும். பிரியமானவர்களே, ஒரு சிறு பையனிடத்திலே வளர்க்கின்ற ஏலியின் குடும்பத்தை ஆண்டவர் அதம் பண்ணி போகிறதை சொல்லுகின்றார். அப்போ எவ்வளவு ஒரு பெரிய முக்கியமான ஒரு செய்தியை அந்த சிறுவனிடத்திலே சொல்லுகிறார். அப்படி பேசுகிற தேவன் ஏன் உங்களோடும் என்னோடும் பேச மாட்டார்? பேசுவதற்கு நாம் இடம் கொடுக்க வேண்டும். நாம் இனிமேல் ஜெபிக்கும் பொழுது, கர்த்தாவே என்னிடத்திலே இவ்வளவு திட்டங்கள் இருக்கிறது, இவ்வளவு குழப்பங்கள் இருக்கிறது, நீ சொல்லும் அடியேன் கேட்கிறேன் என்று சொல்லும் பொழுது கர்த்தர் நிச்சயமாக உங்களோடு கூட வார்த்தையை கொண்டு பேசி வழியை காண்பிக்கிறவராய் இருக்கின்றார். இந்த ஒரு சத்தியத்தோடு தலைகளை தாழ்த்தி சொல்லும் அடியேன் கேட்கிறேன் என்று ஆண்டவரிடத்திலே ஒப்பு கொடுப்போம். அன்பின் பரலோக பிதாவே, எங்களோடு கூட ஒவ்வொரு நாளும் நீங்க பேசிக் கொண்டிருக்கின்ற பெரிய பாக்கியத்துக்காக நன்றி. என்னோடு கூட இணைந்து ஜெபிக்கின்ற ஒவ்வொருவருடைய இருதயத்தின் குழப்பத்தை ஆண்டவரே, இருக்கும் கிராஸ் ரோட்ஸை நீங்க அறிந்திருப்பீங்க கர்த்தாவே. ஆண்டவரே, அவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதை நீ சொல்லும், அவர்கள் கேட்க, நாங்கள் கேட்க நீங்க உதவி செய்யும்படியாக இயேசுவின் பாதம் பணிந்து வேண்டிக் கொள்ளுகிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.